ரமேஷ் என்கிற தோழர், உன்னோடு அணுக்கமாக இருந்த தோழர், நீ வந்து சுடுகாட்டுக்கு சென்று புணங்களை புணர்ந்தவன்னு சொன்னார், குற்றச்சாட்டை வச்சாரு. நீ யார் யாரோடெல்லாம் தகாத உறவு வைத்துக் கொண்டிருந்தாய் சொன்னார். அவர் மேல ஏன் நீ கேஸ் போடல? நீ கேஸ் போட்டா உன்னுடைய ஆதாரங்கள் அம்பலமாகி போகும். நீ ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியா periyar என்கிற அந்த தத்துவத்தின் தலைவனையே கடிக்க வருகிற போது வெறி பிடித்த நாயாக நீ இருக்கிறாய் என்பதால் உன்னை கல்லை கொண்டு எரிய வேண்டிய வேலையை நாங்கள் இன்றைக்கு அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் துவங்கியதை போல பெரியாரிய இயக்கங்கள் துவங்கி இருக்கிறோம். அண்ணாமலை என்ன அண்ணாமலை, அமித்ஷாவே வந்து உனக்கு ஆதரவா கொடுத்தாலும் நீ நான் பார்க்க வேண்டிய இடத்துக்கு தமிழ்நாடு வந்து விட்டது.
seeman அண்ணன் நான் சப்போர்ட் பண்ணி எவிடன்ஸ் நான் கொடுக்குறேன்.
periyar குறித்து மனசுக்குள்ள என்ன seeman நினைச்சு வச்சிருந்தானோ அதை நேற்றைக்கு பேசி மாட்டிக்கொண்டான். அதான் போதையில உளர்றதுன்னு பேரு. போதையில நீங்க மனசுக்குள்ள என்ன வச்சிருக்கீங்களோ அது தங்காது. ஏன்னா உங்களுடைய உடல், உங்களுடைய மனநலம், உங்களுடைய மூளை நீங்கள் சொல்வதை செய்யாது. அதுதான் அந்த ஆல்கஹாலுக்கு இருக்கிற பவர்.
கொள்கை என்ன? பெரியாரை எதிர்க்கிறத, பெரியாரை எதிர்க்கிறத, உன்னோட திராவிட சித்தாந்தத்தின் வேற எது? periyar வெட்டி சாய்க்கிறது.
இஸ்லாமிய குடும்பத்தில் பிறந்தவன் சார் நானு. நானே என்னுடைய வீட்டில் பெரியாருடைய எத்தனை பெரிய படத்தை வைத்திருக்கிறேன். பெரியாரைத்தான் படிக்கிறேன், பெரியாரைத்தான் தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். அவர்தான் எனக்கு தலைவர். அதில் ஒன்று மாறுபட்ட கருத்துக்கே இடமில்லை. எந்த இஸ்லாமியர் periyar இன்னைக்கு ஏற்கல நீங்க சொல்லுங்க. உன் கூட இருக்கிற நாலு விசில் அடிச்சான் கொஞ்சம் ஏற்க மாட்டான். அதுக்காக
கிறிஸ்தவர், இஸ்லாமியர் இவரெல்லாம் எதிரின்னா அப்ப நம்மினம் அது எங்க? அது எந்த இனம்?
அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு வந்து சவால் விடுகிறார். முடிஞ்சா செருப்பை கட்டி எறிங்க, நாட்டுக்கோழி முட்டை எறிங்க, ஆம்லெட் போட்டு சாப்பிடுங்கிறார் இல்லையா? இது திமிரின் உச்சமாக இருக்கிறது. எப்படி புரிந்து கொள்வது?
ஒரு பைத்தியக்காரன் ரோட்ல கிழிச்சுக்கிட்டு அலைஞ்சானா ரெண்டு விஷயம் பண்ணணும். ஒண்ணு, அந்த பைத்தியக்காரனை பிடிச்சி நீங்க என்ன செய்யணும்னா பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில கொண்டு போய் விடணும். இப்ப சீமான பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில கொண்டு போய் விடுறதுக்கான நேரம் நெருங்கி விட்டதாகவே நான் உணர்கிறேன்.
முட்டையை வந்து நாட்டுக்கோழி முட்டையா எறிங்க, அது அப்படியே இருந்தா கூட உடஞ்சி போயிடும். கொஞ்சம் ஆம்லெட்டா போட்டு வீசுங்க. அது கொஞ்சம் கூடுதலா வெங்காயம், தூக்கலா வெங்காயம். வெங்காயம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல.
இனிமேலும் seeman போன்றவர்கள் பேசுவதை பெரியாரிய இயக்கங்கள் கேட்டுக்கொண்டிருக்க முடியாது என்பதற்குத்தான் இன்றைக்கு பூனைக்கு மணி கட்டுகிற வேலையை மரியாதைக்குரிய அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் செய்திருக்கிறார். அவர் செய்ததுதான் துவக்கம். இனிதான் சீமானுக்கு பெரியாரிய தோழர்கள் என்றால் யார் என்பது தெரியும்.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான திராவிட இயக்க செயல்பாட்டாளர், அரசியல் விமர்சகர் திரு Vallam Bhaseer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நேற்றிலிருந்து பாத்தீங்கன்னா seeman மீண்டும் ஒரு பேசும் பொருளாக இருக்கிறார். காரணம், முதல்ல பேசின விஷயங்கள் எல்லாம் எல்லையெல்லாம் தாண்டி நேரடியாக பெரியாரை இழிவுபடுத்துவதாக பொய்யான செய்தியை பரப்பிக் கொண்டிருக்கிறார் என்பது அறிவார்ந்த உலகம் அறிந்த விஷயம்தான். ஆனாலும் கூட தொடர்ந்து பேசியிருக்கிறார். இது வந்து பெரிய பூதாகரமாக வெடித்திருக்கிறது. இன்னைக்கு கூட தாப்பை தீக்காரங்க பார்த்தீங்கன்னா முற்றுகையிட போயிருக்காங்க வீடை, அங்கேயும் தள்ளுமுள்ளா இருக்கிறது. இவர்கள் தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். வழக்கம் போல் seeman தொடர்ந்து இன்றும் பேசியிருக்கிறார். முதல்ல இந்த சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க?
நீங்க ஒரு பணிக்காக இடைத்தரகர்களை அமர்த்தினால் அந்த பணியை செயல்படுத்தி முடிப்பதற்காக இடைத்தரகர்கள் மிகுந்த சிரத்தை எடுத்துக்கொள்கிற காட்சியை நீங்க பார்த்திருப்பீங்க. உதாரணமா வீடு பிடிச்சு கொடுக்குற புரோக்கர்னா அந்த வீடு குடிசை வீடா இருந்தா கூட அந்த வீடு மாட மாளிகையா இருக்கு, ஸ்விம்மிங் பூல் இருக்கு, இந்த மாதிரியான பொய்களை எல்லாம் இட்டு கட்டி சொல்லி அந்த டீலை முடிக்கிறதுக்கு அந்த வீட்டை எப்படியாவது வாடகைக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு ரொம்ப மெனக்கிடுவாரு. பெண் பார்க்கிற புரோக்கர்களும் அப்படிதான். பெண்ணை பத்தி மாப்பிள்ளை வீட்டுல ரொம்ப உயர்வா சொல்லுவாங்க, மாப்பிள்ளைய பற்றி பெண் வீட்டுல ரொம்ப உயர்வா சொல்லுவாங்க, இல்லாத கதைகள் எல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அரசியல் புரோக்கராக வெளிப்படுகிற seeman தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அஜெண்டாவை செய்து முடிப்பதற்கு எந்த விதமான சங்கடத்துக்கும் ஆட்படாமல் எதையும் செய்யக்கூடிய வல்லமை பெற்றவராகத்தான் எப்போதுமே விளங்கி இருக்கிறார். இப்ப நேற்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா, யார் அந்த சார் என்கிற எதிர்கட்சிகளினுடைய குரல் இருக்கிறது அல்லவா, அந்த குரலுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை முதலமைச்சர் நேற்றைக்கு வைத்தார். அதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்று சொன்னால், இவர்கள் முதலமைச்சரை பார்த்து யார் அந்த சார், யார் அந்த சார் என்று கேள்வி கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அது எந்த சார் என்பதை நேற்றைக்கு முதலமைச்சர் பட்டவர்த்தனமாக சட்டமன்றத்தில் பேசினார். முதலமைச்சர் பேசியதற்கு பிறகு அரசியல் டிராக்குங்கிறது வேற பக்கம் போயிடுச்சு. அரசியல் திசை வழிப்பாதை திமுக தரப்பிலிருந்து இன்னொரு தரப்புக்கு மாறிய காட்சிகளை நேற்றைக்கு நாம பார்த்தோம். முழுமையாக ஆளுநர் பக்கம் சென்றது. உடனடியாக நாக்பூரிலிருந்து ஒரு அஜெண்டா இம்மீடியட்டா தயாரிக்கப்பட்டு உடனடியாக தயார் செய்யப்பட்ட நிலையில் seeman உக்கு கொடுக்கப்பட்டது. என்ன அப்படின்னு சொன்னா, இதை திசை திருப்புவதற்கு தமிழ்நாட்டு அரசியல் களத்துல ஏதாவது ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை பேசி மடை மாட்டணும்னா உடனே periyar உடைய விஷயத்தை எடுத்து பேசினால் இது ஒரு டைவர்ஷன் ஆகி இது 2 நாளைக்கு பேசு பொருள் ஆகுன்றதுக்காக இந்த செய்தியை குடித்து விட்டு மனம் பிறழ்ந்தவன் பேசுகிற பேச்சை போல முக்கா போதையில் பேசியிருக்கிறார். முழு போதை என்றெல்லாம் சொல்ல மாட்டேன், முக்கா போதையில் பேசியிருக்கிறார் நேற்றைக்கு. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா seeman உக்கு மானம், சூடு, சொரணை இது எதுவுமே கிடையாது. அதனால்தான் இப்படிப்பட்ட கருத்துக்களை எல்லாம் அவரால் பேச முடிகிறது. தேவைப்பட்டால் திசை திருப்புவதற்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும் என்கிற நிலை வந்தால் உடலில் ஒட்டு துணி இல்லாமல் நிர்வாணமாக ஓடுவதற்கு கூட seeman தயாராக இருப்பார். அப்படிப்பட்ட மனிதனாகத்தான் seeman கடந்த காலங்களில் வெளிப்பட்டிருக்கிறார். என்ன சொல்றாரு நேத்து, நீங்க இது நாள் வரைக்கும் பெரியாரை ஆதரிச்சு தானே பேசி இருக்கிறீங்க, பெரியாரிய மேடைகள். ஆமா, எனக்கு படிப்பறிவு இல்லாம இருந்தது, என் தலைவனை போய் சந்திச்சு விட்டு வந்ததற்கு பிறகுதான் எனக்கு அந்த அறிவு வந்தது. இன்றைக்கு நான் எதிர்க்கிறேன், எதிர்க்கிறதுல என்ன தப்பு இருக்குன்னு நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு. நீ இயக்கம் துவங்கியதற்கு பிறகு பெரியாரை உன்னுடைய முன்னத்தி ஏறுன்னு நீ பேசியிருக்கிற, பேசிய காணொலி காட்சிகள் இருக்கு. பெரியாருடைய பிறந்த நாளில், நினைவு நாளில் உன்னுடைய ராவணன் குடிலில் பெரியாருடைய படத்தை வைத்து மரியாதை செலுத்திய புகைப்படங்கள் இப்போதும் காண கிடைக்கிறது.
நீ போய் யாரை சந்தித்து விட்டு வந்ததாக சொன்னியோ அவரை சந்தித்து விட்டு வந்ததற்கு பிறகுதானே பெரியாருடைய படங்களை வச்ச. ஏன் பெரியாருடைய படங்களை அப்ப வச்சேன்ற கேள்விக்கு பதில் இருக்கா உன்னிடத்துல? முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களை பேசுவதில் சீமானை விட கை தேர்ந்தவர்கள் யாருமே இருக்க முடியாது. இப்ப என்ன திடீர்னு பெரியார் குறித்த கவலை என்று சொன்னால், பெரியார் குறித்த ஏன் அவதூறுகளை பரப்புகிறார் என்று சொன்னால், விஜயினுடைய அரசியல் வருகைக்கு பிறகு பெரியார் என்கிற அந்த தலைவரினுடைய பேசு பொருள் இன்னும் கொஞ்சம் வேகமாக அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்திருக்கிறது. இவர் என்ன சொன்னாரு? இயக்கம் தொடங்கியவுடன் பெரியார் குறித்து இனி எவனுமே பேச முடியாது, பெரியார் இயக்கம் என்று கட்ட முடியாது, திராவிடம் என்று யாரும் சொல்ல முடியாது, திராவிடமும் தேசியமும் என்னுடைய இரு கண்கள்ங்கிறாரு.
ஆமா.
யாரு? விஜய். தமிழ் தேசியமும் வேணும், திராவிடமும் வேணும்ன்றாரு. அவர் சீமானுடைய வாக்குகளை குறிவைத்து விட்டு நகர்த்துகிறார் என்பதை seeman புரிந்து கொண்டார். அதனால் இப்போது ஒரு பிறல் மனநிலை கொண்டு மனநலம் பாதிக்கப்பட்டவனை போல மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் எழிலன் கூட அதைத்தான் சொல்லியிருக்கிறார் இன்னைக்கு காலையில.
ம். ம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, இவர் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவரை போல பேசுகிறார் என்பதுதான் அவர்களுடைய வாக்காக இருக்கிறது. அந்த அடிப்படையில் இவர் ஒரு பிறல் மனம் கொண்டவரை போல குடித்து விட்டு போதையில் உளறி கொண்டிருக்கிறார். நான் என்ன கேட்கிறேன்னா, எந்த இடத்தில் பெரியார் இந்த செய்தியை சொன்னார்? குடியரசு இதழ்ல பெரியாருடைய பேச்சுக்கள் வந்திருக்கு, விடுதலை இதழ்ல பெரியாருடைய பேச்சுக்கள் வந்திருக்கு. நீ ரெண்டையும் எடுத்துட்டு வா, ஆதாரங்களோடு நாம பேசுவோம். குடியரசு இதழில் ஐயா அவர்கள் இந்த சம்பவத்தின் போது பேசிய செய்தி என்ன, எதை சொல்லி சுட்டிக்காட்டி செய்திகளை பேசினார் என்பதை விடுதலை ஏடு குடியரசு இதழை மேற்கோள் காட்டி விடுதலை இதழில் இந்த செய்தி வெளியாகி இருக்கிறது.
ம்.
நான் ஆதாரத்தோடு நாம பேசுவோம்.
ம்.
அறக்கழகத்தின் வாயிலாகவே சவால் விடுப்போம். சீமானை நேருக்கு நேர் சந்திப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன். இன்றைக்கு அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் கூட அதைத்தான் சொல்லி போனார், சீமானை சந்திப்பதற்கு.
ஆமா.
நீ ஆதாரத்தை கொடுன்னு கேட்டாரு. உன்னிடத்துல ஆதாரம் இருக்கா? எங்களிடத்துல திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்களிடத்துல கோடிக்கணக்கானவர்களிடத்துல ஆதாரம் இருக்கிறது பெரியார் என்ன பேசினார் என்று சொல்வதற்கு. பெரியார் இந்த செய்தியை பேசினார் என்று நீ சொன்னால் நாங்கள் அரசியல் பேசுவதை நிறுத்தி விடுகிறோம், பெரியார் குறித்த புகழ் பாடுவதை நாங்கள் நிறுத்தி விடுகிறோம். ஆனா நீ இது குறித்த ஆதாரம் தரவில்லை என்று சொன்னால் இனிமேல் இயக்கம் நடத்தக்கூடாது, இனிமேல் மேடைகளில் ஏறி பேசக்கூடாது. இந்த சவாலை ஏற்பதற்கு தயாராக இருக்கிறாரா சீமான்ற ஒரு கேள்வி இருக்கு. இன்னொன்று, இந்த வாட்ஸ்அப்ல வர்ற வதந்திகள்ல தொடர்ந்து பாத்தீங்கன்னா சங்கிகள் பரப்புற வதந்தின்னு ஒண்ணு இருக்கும்ல. இவர் தான் சங்கிக்கு புது விளக்கம் கொடுத்திருக்கிற அரிஸ்டாட்டில்.
ம்.
சங்கி என்றால் யார் என்றெல்லாம் சொல்லிட்டார், அதெல்லாம் நான் சொல்ல விரும்பல. அப்படிப்பட்ட சங்கிகள் ரெண்டு செய்தியை சொல்லிக்கிட்டே இருப்பான்.
ம்.
நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா, ஒண்ணு என்ன சொல்லுவான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய வளர்ப்பு மகளை திருமணம் செய்து கொண்டார் பெரியார். அதுக்கப்புறம் இச்சைகளை தீர்த்து கொள்வதற்கு யாரோடு வேண்டுமானாலும் உடல் உறவு வைத்துக் கொள்ளலாம் பெரியார். இந்த ரெண்டு குற்றச்சாட்டையும் பெரியார் மீது திட்டமிட்டு பெரியாருடைய புகழை குறைப்பதற்காகவே இவர்கள் செய்கிற நடவடிக்கை, இவர்கள் பேசுகிற பேச்சு. ஆனா இது ரெண்டுக்குமே ஏதாவது ஆதாரம் இருக்கான்னு கேட்டா எந்த ஆதாரமும் கிடையாது. மணியம்மையாரை திருமணம் செய்து கொண்டதற்கு பின்னால் இருந்த அரசியல் என்ன, எதற்காக அந்த திருமணம் நடந்தது, அந்த திருமணம் பெரியாருடைய எந்த நிலைப்பாட்டின் அடிப்படையில் நடந்ததுன்னு எவனும் பேச மாட்டான். அதை வெளிப்படை நான் என்ன கேட்கிறேன், உன்ன மாதிரி விஜயலட்சுமியோடு உறவு வைத்துக் கொண்டு விஜயலட்சுமியை பல முறை கருகலைக்க செய்த வேலையா பெரியார் செய்தார்.
ரமேஷ் என்கிற தோழர் நேரடியாகவே ஊடகத்தின் வாயிலாகவே சொன்னாரு, பிணங்களை புணருகிற வேலையை செய்தவன் சாரிம. அப்படிப்பட்ட வேலையை periyar அவர்கள் செய்தார். periyar வெளிப்படை தன்மையோடு இருந்தார். அவருடைய கருத்துக்கள் என்பது இந்த மக்களிடத்திலே வைக்கப்பட்ட கருத்து. periyar எந்த இடத்திலாவது ஒளிமறைவு வாழ்வு என்பது வாழ்ந்திருக்கிறாரா? periyar எந்த இடத்திலாவது தன்னுடைய நிலைப்பாடு என்ன என்பதை தெரிவிக்காமல் இருந்திருக்கிறாரா? திரைமறைவாக எங்காவது நடந்திருக்கிறாரா? வெட்ட வெளிச்சத்தோடு நடந்திருக்கிறார். அவர் தான் சொல்றாரு, எனக்கு பாஷாபிமானமும் கிடையாதுரா, தேசாபிமானமும் கிடையாதுரா, எனக்கு மனிதாபிமானம் ஒன்றுதான் இருக்கிறது. இன்றைக்கு பார்ப்பனர்களால் பார்ப்பனர் அல்லாதாருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது. ஒருவேளை பார்ப்பனர் அல்லாதாருக்கு பார்ப்பனர்களால் ஆபத்து ஏற்படுகிற போது நான் இன்றைக்கு எடுக்கிற நிலைப்பாட்டை தான், பார்ப்பனர்களுக்கு பார்ப்பனர் அல்லாதாரால் ஆபத்து ஏற்பட்டால் நான் பார்ப்பனர்கள் பக்கம் நிற்பேன்னு சொன்னாரே. இப்படிப்பட்ட ஒரு தத்துவத்தை சொன்ன தலைவனை நீங்க உலகம் முழுக்க தேடினாலும் கிடைக்க மாட்டார் சார். எத்தனையோ தலைவர்கள், எத்தனையோ தத்துவங்கள் வந்திருக்கின்றன, போயிருக்கின்றன. நீங்கள் எங்கல்ஸிலிருந்து மார்க்ஸிலிருந்து எத்தனை தலைவர்கள், லெனினிலிருந்து ஸ்டாலினின் வரை எத்தனை தலைவர்கள் தந்திருக்கிற தத்துவத்தை விட periyar தந்திருக்கிற தத்துவம் தான் மகத்தானது. அது இந்த மண்ணுக்கான தத்துவமா? இல்லை, உலகுக்கான தத்துவத்தை சொன்னார். மனிதாபிமானத்தோடு நடந்து கொள்வது ஒன்றுதான் மனித வாழ்வுக்கு இலக்கணம் என்று சொன்னவர் periyar. இவ்வளவு வெளிப்படைத்தன்மையோடு இயங்கிய ஒரு தலைவரை பார்த்து சொல்லாத செய்திகளை சொல்கிற இந்த குடிகார seeman உக்கு என்ன தகுதி இருக்கிறது? இனிமேலும் seeman போன்றவர்கள் பேசுவதை பெரியாரிய இயக்கங்கள் கேட்டுக்கொண்டிருக்க முடியாது என்பதற்குத்தான் இன்றைக்கு பூனைக்கு மணி கட்டுகிற வேலையை மரியாதைக்குரிய அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் செய்திருக்கிறார். அவர் செய்ததுதான் துவக்கம். இனிதான் seeman உக்கு பெரியாரிய தோழர்கள் என்றால் யார் என்பது தெரியும். ரடார் கருவிகளை தருகிறது காங்கிரஸ் என்று சொன்னவுடன் காங்கிரஸ் கட்சியினுடைய சர்வபலம் பொருந்தி இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களை ரோட்டிலேயே வைத்து சந்தித்த இயக்கம் பெரியாரிய இயக்கம், மறந்துடக்கூடாது. ராணுவ தளவாடங்களை ஏற்றி கொண்டு போன ராணுவ வாகனங்களை தடுத்து நிறுத்திய இயக்கம் பெரியாரிய இயக்கம், மறந்துடக்கூடாது. நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாமல் எல்லாம் seeman உடைய பேச்சை வேடிக்கை பார்த்து கொண்டு அல்ல, மாறாக seeman போன்ற கழிவுகளின் மீது கல்லெறிந்து விடக் கூடாது என்பதற்காக இத்தனை நாட்களாக அமைதி காத்தது திராவிட இயக்கம். ஆனால் இனிமேலும் தந்தை பெரியாரினுடைய புகழுக்கு தந்தை periyar சொல்லாத செய்திகளை சொல்லி இல்லாத கதைகளை எல்லாம் கட்டுக்கதைகளாக குடிபோதையில் உளறுகிற இந்த seeman ஐ இனிமேலும் கண்டிக்காமல் விட்டால், இனிமேலும் எதிர்வினை ஆற்றாமல் விட்டால் இவருடைய நடவடிக்கை இன்னும் மோசமான சூழலுக்கு தள்ளப்படும். ஒரு பைத்தியக்காரன் ரோட்ல கிழிச்சுக்கிட்டு அலைஞ்சானா ரெண்டு விஷயம் பண்ணணும். ஒண்ணு, அந்த பைத்தியக்காரனை பிடிச்சி நீங்க என்ன செய்யணும்னா பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில கொண்டு போய் விடணும். இப்ப சீமான பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில கொண்டு போய் விடுறதுக்கான நேரம் நெருங்கி விட்டதாகவே நான் உணர்கிறேன்.
குறிப்பா இன்னைக்கும் அதை தொடர்ந்து பேசியிருக்கிறார். இனி வந்து எனக்கு periyar தான் எதிரி, அதுல என்ன சந்தேகம்னு கேட்கிறார். இன்னொன்னு, இஸ்லாமியர்களை பகைவர்களாக periyar சித்தரித்தார் என்ற ஒரு தகவல் வைக்கிறார். பார்ப்பனரை ஏன் எதிரியா கட்டமைச்சாருங்கிற விஷயத்தையும் பதிவு செய்கிறார். எந்த காரணத்துக்கும் நான் பின்வாங்க போறதில்லை, மன்னிப்பு கேட்க போறதில்லை, ஆதாரம் என்னிடத்தில் இல்லை, உங்களிடத்தில் இருந்தால் நீங்களே போட்டுக் கொள்ளுங்கிறார். அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு வந்து சவால் விடுகிறார். முடிஞ்சா செருப்பை கட்டி எறிங்க, நாட்டுக்கோழி முட்டை எறிங்க, ஆம்லெட் போட்டு சாப்பிடுங்கிறார் இல்லையா? இது திமிரின் உச்சமாக இருக்கிறது, எப்படி புரிந்து கொள்வது?
வீரனுக்கும் பைத்தியக்காரனுக்கும் நூல் இலைதான் வித்தியாசம். நான் பல இடங்கள்ல சொன்னதுதான். நீங்க வீரனிடத்திலே வாளை கொடுத்தாலும் அவன் வாள் சுழட்டுவான், பைத்தியக்காரன் கிறுக்கன் இருக்கான்ல, மனநலம் பாதிக்கப்பட்டவன் இருக்கான்ல, அவன்கிட்ட வாளை கொடுத்தாலும் வாளை சுழட்டுவான். நீங்க பார்ப்பதற்கு ரெண்டும் ஒன்று போல தெரியும், ஆனால் இரண்டும் ஒன்றல்ல, வெவ்வேறானது. வீரனுக்கு அந்த வாளை எப்போது எப்படி சுழட்ட வேண்டும் என்பது தெரியும். இது பெரியாருடைய யுக்தி சார். திண்டிவனத்தில் periyar பேசுகிறார். செருப்பை தூக்கி வீசினார்கள். செருப்பை எடுத்துக்கொண்டு சொன்னார் periyar, ஒரு செருப்பை வைத்துக் கொண்டு நீ என்ன செய்ய போகிறாய், ஒரு செருப்பை வைத்துக் கொண்டு நான் என்ன செய்ய போகிறேன், இரண்டையும் என்னிடத்திலே கொடுத்து விடு, எனக்கு அது பயன்படும் என்று சொன்னார். இது பெரியாரினுடைய கோட்பாடு. periyar என்பவர் கொள்கை தலைவர், அவர் வீரர், அவர் தீரர். அவரை போலவே பேசுவதாக நினைத்து கொண்டு இப்ப நீ இப்ப கூட என்ன செய்யறன்னா periyar மாதிரி தான் பேசுற. பெரியாரினுடைய குரலை தான் நீ ஒலிக்க வேண்டியது இருக்கு. நீ சாவர்கர் மாதிரி பேச முடியாது. நீ சாவர்கர் மாதிரி பேசினால் செருப்பால் அடித்து விரட்டும் தமிழ்நாடு உன்னை. அதனால் நீ பெரியாருடைய குரலில் தான் பேச வேண்டியிருக்கிறது.
ம்.
இப்ப கூட நீ என்ன தெரியுமா செய்யற? திராவிட இயக்கத்திலிருந்து களவாடுகிற வேலையைத்தான் நீ செய்து கொண்டிருக்கிறாய். ஏன் உன்னுடைய முன்னோடி மபொசி பேரை சொல்லு, மபொசி செய்த அரசியலை சொல்லு, மபொசி என்ன செய்தார்னு சொல்லு.
ம்.
இப்போது கூட நீ பெரியாரைத்தானே பேச வேண்டியிருக்கு. இப்ப கூட நீ வந்து என்ன சொல்ற? தமிழ் தாய் வாழ்த்து மனோன்மணியம் சுந்தரனார் பிள்ளை பாடிய வாழ்த்தை நான் எடுத்து விடுவேன். இது யாருடைய குரல்? நாக்பூரினுடைய குரல். நேற்றைக்கு முன்தினம் ரவி ஓடினார் அல்லவா, ஓடுகாலி போல. ரவி ஓடுவதற்கு காரணம் என்ன? தமிழ் தாய் வாழ்த்தை நான் கேட்க முடியாது என்று ரவி ஓடினார். அந்த ரவி ஓடியதை ரவி எதை சொல்கிறாரோ அதைத்தானே செய்து கொண்டிருக்கிறார் seeman. அப்ப நீ என்னடா தமிழ் தாய் வாழ்த்தா வைப்பேன்னா, நான் பாண்டிச்சேரியில ஒலிக்கிற வாழ்த்து தான் தமிழ் தாய். அந்த பாட்டை யாரா எழுதுனா? எங்கள் கவிஞர் பாரதிதாசன் எழுதிய பாடல், திராவிட இயக்கத்தினுடைய கவிஞர் பாரதிதாசன் எழுதிய பாடல். ஏன் ம.பொ. சிவஞானம் சொன்னதை எடுத்துட்டு வா, வேற உன்னுடைய முன்னோடிகளாக இருப்பவர்கள் சொல்வதை நீ எடுத்துக்கொண்டு வா, வாவேசு ஐயர் சொன்னதை எடுத்துக்கிட்டு வா, நீ அவதெல்லாம் எடுத்துக்கிட்டு வா, உன்னுடைய மூதாதையர்கள் சொன்னதை கொண்டு வா, கொண்டு வந்து மக்கள் மன்றத்தில் வை. எங்களுடைய தலைவர்களை திருடுகிற வேலையை நீ செய்யக்கூடாது, திருட்டு பய வேலையை செய்யாத. இனிமே உனக்கென்று சித்தாந்தம் இருந்தால் உன்னுடைய சித்தாந்தத்தை நீ வகுத்துக்கொள். உனக்கென்று தலைவர்கள் தத்துவம் கோட்பாடு இருந்தால் அதை நீ வகுத்துக் கொண்டு அரசியல் களத்துக்கு வா, உன்னை எதிர்ப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். இன்னொன்னு, periyar பேசிய கருத்துக்களுக்கெல்லாம் periyar ஏதாவது மூடுமறை மந்திரங்கள் போட்டிருக்கிறாரா? இல்லையே. இன்னைக்கு நாங்க ஏதாவது இல்லைன்னு சொல்றோமா? ஆமா, periyar சொன்னார், தமிழ் மொழி குறித்த விமர்சனத்தை வைத்தார்.
ஆமா.
பெருஞ்சித்திரனாரை விட தமிழ் மொழிக்கு தொண்டாற்றிய ஒருவர் உண்டா? நீங்க சொல்லுங்க. இன்னைக்கு பெருஞ்சித்திரனாரே முரண்பட்டாரா இல்லையா?
கண்டிப்பா.
சுயமரியாதைக்கான சுடர் என்று பேசியவர் பெருஞ்சித்திரனார். periyar தான் சமூக நீதிக்கான குரல் என்று பேசியவர் பெருஞ்சித்திரனார். அதே பெருஞ்சித்திரனார் தான் தமிழ் மொழி குறித்த பெரியாருடைய கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து அதே பெருஞ்சித்திரனார் தான் பேசினார். சமூக நீதியில் அவர் periyar, பெண் விடுதலையில் அவர் periyar, அதே போன்று சாதி ஒழிப்பிலே அவர் periyar, ஆனால் மொழி ஆய்விலே அவர் சிறியார்னு சொன்னார். பெருஞ்சித்திரனார் சொன்னார் சார். periyar கோபம் கொண்டாரா? இல்லையே.
அதை அப்படியே ஏற்றுக்கொண்டார். அதே பெருஞ்சித்தனார் தான் பின்னாளில் சொன்னார், தமிழ் சமூகத்தில் தலைவருக்கு குறைபாடு இருக்கிறது, நான் அதை ஒப்புக்கொள்கிறேன், ஆனால் பெரியாரை விட நல்ல தலைவர் ஒருவர் இருந்தால் காட்டு, அவனை நான் அடையாளப்படுத்துகிறேன்னு சொன்னார். இதையும் சொன்னவர் பெருஞ்சித்தனார். புரியுதா உங்களுக்கு விஷயம்? periyar எந்த இடத்திலும் ஒளிவு மறைவாவே இல்லை. கடவுள் இல்லை என்று சொன்னார். கடவுள் இல்லை என்று சொன்னதை மாற்றி பேசினாரா? மாற்றவே இல்லையா? அவருக்கு அண்ணா மீதான விமர்சனம் என்ன? கண்ணீர் துளி பசங்கன்னு விமர்சனம் பண்ணாரே அண்ணாவை. எதற்காக விமர்சனம் வைக்க வேண்டும்? ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொன்னதை மாற்றி பேசுகிறார் அண்ணாதுரை என்று விமர்சனம் வைத்தவர் periyar. தன்னுடைய சீடர் என்பதற்காக அப்படியே ஏற்றுக்கொண்டாரா? அதிகாரத்தில் இருந்த போது கூட அண்ணாவை விமர்சிக்காமல் விட்டு விட்டாரா? அண்ணாவினுடைய இறுதிச் சடங்கு நடைபெற்று முடிந்ததற்கு பிறகு அண்ணாவுக்கான நினைவேந்தலில் என்ன பேசினார் ராஜகோபாலாச்சாரி? பெரியாருடைய கொள்கையிலிருந்து முரண்பட்டார் ராஜகோபாலாச்சாரி. என் கொள்கையிலிருந்து முரண்படல, என் தம்பி ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னா எந்த தேவன்னு சொன்னானான்னு கேட்டார் periyar. எந்த குலம் என்று சொன்னானா? என்னுடைய கொள்கையிலிருந்து முரண்படவே இல்லை, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொன்னான். எந்த தேவன் என்று அவன் அடையாளப்படுத்தவில்லை. அப்படி என்று சொன்னால் என்ன பொருள்? என்னுடைய பிள்ளையா தாண்டா அவன் செத்தான், நீங்க இந்த விமர்சன வேலையெல்லாம் இங்க வச்சுக்காதீங்கடான்னு செருப்பால் அடிச்சு அன்றைக்கே துரத்தி விட்டார் periyar. எனவே periyar எந்த மூடு மந்திரமும் இட்டு தன்னுடைய கருத்துக்கு திரையிட்டவர் அல்ல, முன்னுக்கு பின் முரணாக பேசியவர் அல்ல, கொள்கைக்காக தொடர்ந்து பேசியவர், அதற்கான எல்லா எதிர்வினைகளையும் தொடர்ந்து சந்தித்தவர். எனவே நீங்க வைக்கிற விமர்சனம் ஒன்றும் புதுசு இல்லையே. இஸ்லாம் குறித்து periyar வைத்திருக்கிற விமர்சனத்தை இன்னைக்கு எந்த இஸ்லாமிய தலைவராவது ஏற்காம இருக்காங்களா? இஸ்லாமிய குடும்பத்தில் பிறந்தவன் சார் நானே என்னுடைய வீட்டில் பெரியாருடைய எத்தனை பெரிய படத்தை வைத்திருக்கிறேன், பெரியாரைத்தான் படிக்கிறேன், பெரியாரைத்தான் தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், அவர்தான் எனக்கு தலைவர். அதில் ஒன்று மாறுபட்ட கருத்துக்கே இடமில்லை. எந்த இஸ்லாமியர் periyar இன்னைக்கு ஏற்கல நீங்க சொல்லுங்க? உன் கூட இருக்கிற நாலு விசில் அடிச்சான் கொஞ்சம் ஏற்க மாட்டான், அதுக்காக அவனை விட்டு நீ பேச விடக்கூடாது. ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகம் இன்றைக்கு பெரியாரை ஏற்காமல் இருக்கிறதா? முதல் குரலை இன்றைக்கு மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் தமிமுன் அன்சாரி ஒழிச்சிருக்காரு. விளம்பர வெறிக்காக எதை வேண்டுமானாலும் பேசுவதற்கு தயாராக இருக்கிறார் seeman வச்சிருக்கிறாரு. அப்ப இஸ்லாமிய சமூகத்தின் பிரதிநிதியா நீங்க அவரை பார்க்கலையா? இஸ்லாமிய சமூகத்தினுடைய தலைவர்கள் யாராவது எதிர்வினையாற்றிருக்கிறாங்களா? இன்னைக்கு உனக்கு ஆதரவா குரல் கொடுத்திருக்கிறவன் யாரு? அண்ணாமலை குரல் கொடுத்திருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறாரு?
முக்கியமான கேள்வி.
இந்த ஆதாரங்கள் என்னிடத்துல இருக்குங்கிறாரு. அப்போ யாருடைய குரல் உனக்கான குரலாக இருக்கிறது? நீ இஸ்லாமியர்களை, கிறிஸ்தவர்களை, தமிழர்களை துணைக்கு அழைக்காத. நீ இன துரோகியினுடைய அடையாளம், நீ இன துரோகியின் பக்கத்தில் நிற்கக்கூடியவன், நீ ஒட்டுமொத்தமாக சமூக நீதிக்கு எதிரான குரலை ஓங்கி ஒலிப்பவன் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு பட்டவர்த்தனமாக தெரியும்.
குறிப்பா இன்னைக்கு அண்ணாமலை கராரா அண்ணனுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன்னு பேசியிருக்காரு. கிஷோர் சாமி போன்றவர்கள் இன்றைக்குத்தான் seeman அவர்கள் சரியான இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறாருன்னு சொல்றாரு. அர்ஜுன் சம்பத்தை வரவேற்கிறாரு. இது ஒரு பெரிய புதிராக இருக்கிறதே, இது எப்படி புரிந்து கொள்வது?
ஈரோடு இடைத்தேர்தலில் ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்து போட்டி போடுங்க, அண்ணனும் தம்பியும். அண்ணனுக்கு தான் வரவேற்பு கொடுக்குறாரு தம்பி, ரெண்டு பேரும் சேர்ந்து களத்துல நில்லுங்க. தமிழ்நாட்டு மக்களினுடைய மனங்களை வென்றிருக்கிற மாபெரும் தலைவர்ல அர்ஜுன் சம்பத்து, எல்லாரும் சேர்ந்து ஒன்னா நில்லுங்க. அரசியல்ல அனாதையாகி போன பயலுக சார் இவனுங்க. இவனுங்க குறித்தெல்லாம் கருத்து பேசுவது என்பதே நேர விரயம் என்று கருதுகிறவன் நான். நான் என்ன கேட்கிறேன், இத்தனை நாட்களாக வெளிப்படாத குரலில் seeman வெளிப்பட்டிருக்கிறார்னு எல்லாரும் சொல்றாங்க. இத்தனை நாளா வெளிப்படாத குரல்லாம் இல்ல, தொடர்ந்து இந்த குரல் வெளிப்பட்டு கொண்டேதான் இருந்தது. பட்டவர்த்தனமாக இன்றைக்கு மக்கள் கவனத்துக்கு அது வந்திருக்கிறது. periyar குறித்து மனசுக்குள்ள என்ன seeman நினைச்சு வச்சிருந்தானோ அதை நேற்றைக்கு பேசி மாட்டிக்கொண்டான். அதான் போதையில உளர்றதுன்னு பேரு. போதையில நீங்க மனசுக்குள்ள என்ன வச்சிருக்கீங்களோ அது தங்காது. ஏன்னா உங்களுடைய உடல், உங்களுடைய மனநலம், உங்களுடைய மூளை நீங்கள் சொல்வதை செய்யாது. அதுதான் அந்த ஆல்கஹாலுக்கு இருக்கிற பவர். அதை போட்ட உடனே என்னெல்லாம் நினைக்கிறானோ அதையெல்லாம் உளறிட்டான். இது மைக்ல உளறி மாட்டிக்கிட்டான். இப்ப மாட்டின பிறகு என்ன ஆயிப்போச்சு? பின்வாங்கினா பெரிய சிக்கல் ஆகி போயிடும். சிக்கலாக்குறதுக்காகவே ஒரு கருத்தை பேசியாச்சு. உடனே யாரு எல்லாரும் ஒண்ணு சேர்றான். யாரெல்லாம் ஒண்ணு சேர்றா? தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துக்கு எதிராக நிற்பவர்கள் எல்லாம் யார்? தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் மக்கள் மனநிலைக்கு எதிரான குரலை ஒலிப்பவர்கள் யார்? இவர்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்றாங்க, ஒரு அணியில் திரண்டு நிற்கிறார்கள். நான் என்ன கேட்கிறேன், நீ எல்லாம் ஒரு அணியை கட்டு, மக்களை சந்திப்போம். நாங்களும் ஒரு அணியை கட்டி வர்றோம், மக்களை சந்திப்போம். மக்கள் யாரை ஏற்கிறார்கள் யாரை மறுக்கிறார்கள்னு பார்த்துருவோமா? நீங்க இன்னைக்கு சாமி கும்பிடாத இந்து சமூகத்தை பார்க்க முடியாது. மெஜாரிட்டி சாமி கும்பிடுறவங்க தான் பெரியாரை விமர்சிக்கிறார்களா? தேவாலயங்களுக்கு போபவர்கள் தான் மெஜாரிட்டி கிறிஸ்தவர்கள், பெரியாரை எதிர்க்கிறார்களா? பள்ளிவாசலுக்கு போகிறவர்கள் தான் மெஜாரிட்டி இஸ்லாமியர்கள், பெரியாரை எதிர்க்கிறார்களா? கடவுள் இல்லை என்று சொன்ன பெரியாரை தங்களுடைய தத்துவத்தின் தலைவனாக இந்த சமூகங்கள் எல்லாம் ஏற்றுக்கொண்டிருக்கணும். அப்ப என்ன அர்த்தம்? periyar என்ன சொல்லி இருக்கிறாருங்கிற கருத்து தமிழ்நாட்டுல முழுமையா போய் சேர்ந்திருக்கு. நீ வெட்டி ஒட்டுற வேலையெல்லாம் உங்களை மாதிரி ஆட்கள் கங்காணிகள் செய்றீங்கல்ல, புரோக்கர்கள் செய்றீங்கல்ல, தரகர் வேலைய, இந்த வேலை தமிழ்நாட்டு மக்களிடத்துல எடுபடல. மாறாக periyar என்ன பேசினாரோ, எந்த நிலைப்பாட்டை எந்த காலகட்டத்தில் எடுத்தாரோ அது குறித்த புரிதல் தமிழ்நாட்டு மக்களிடத்துல இருக்கு. அதனால நீங்க எத்தனை பேர் சேர்ந்து பேசினாலும் periyar என்கிற அந்த மாமனிதனுடைய புகழை உங்களால் ஒருபோதும் குறைக்க முடியாது. ஆனா நீ குறைக்க முடியாது குறைக்க முடியாதுன்னு நினைச்சுக்கிட்டு நீ நாய் போல குறைக்கிற போதெல்லாம் உன்னை கல்லை எடுத்து அடிக்காமல் நாங்கள் விட்டு வச்சோம்ல, அதுதான் நாங்கள் செய்திருக்கிற தவறு. இப்போது நாங்கள் உணர்ந்து கொண்டோம். நீ ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியா periyar என்கிற அந்த தத்துவத்தின் தலைவனையே கடிக்க வருகிற போது வெறி பிடித்த நாயாக நீ இருக்கிறாய் என்பதால் உன்னை கல்லை கொண்டு எரிய வேண்டிய வேலையை நாங்கள் இன்றைக்கு அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் துவங்கியதை போல பெரியாரிய இயக்கங்கள் துவங்கி இருக்கிறோம். அண்ணாமலை என்ன அண்ணாமலை, அமித்ஷாவே வந்து உனக்கு ஆதரவா கொடுத்தாலும் நீயா நானான்னு பார்க்க வேண்டிய இடத்துக்கு தமிழ்நாடு வந்து விட்டது. இனி சீமானா தமிழ்நாடா என்பதை தமிழ்நாடு சந்திக்கத்தான் போகிறது. seeman எச்சரிக்கையாக இருக்கணும்னு நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா நீ இதுவரை பேசிய கருத்து என்பது வேறு, இப்போது பேசியிருக்கிற கருத்து என்பது வேறு. seeman நடமாட முடியாத சூழல் உருவாகி இப்போ நான் ஒரே ஒரு செய்தியை சொல்றேன். பயந்தாங்குழி பையன் சார் ஓடி போய் ஒளிஞ்சிருவான். வருண்குமார் IPS குறித்து பேசிய போது என்னென்ன வசனங்களை எல்லாம் பேசினா வள்ளுவர் கூட்டத்துல, நான் இதுவரை எந்த தலைவரையும் யாரையும் தரைக்குறைவாகவோ ஒருமையிலோ பேசியது கிடையாது. இன்றைக்கு என்னுடைய உள்ள குமுறலை வெளிப்படுத்துகிறேன் அறக்கழகத்தின் வாயிலாக. என்ன பேசினா, ஒண்டி கொண்டி வரியா போட்டு பாத்துருவோம்னு சொல்லிட்டு சமரசத்துக்கு எதுக்குடா ஆள் அனுப்புனீங்க? காலில் உழுறதுக்கு சாவர்கர் மாதிரி சூ நக்கிறதுக்கு எதுக்கு ஆள் அனுப்பிச்சீங்க? ஆள் அனுப்பலன்னு நீ சொல்லிட்டல்ல, நீ போடு, கோர்ட்ல கேஸ போடு. நீ ஆள் அனுப்பல, உண்மைதான், நான் ஆள் அனுப்பலன்னு சொன்னா நீ கேஸ போடு. இன்னொன்னு, செய்து விட்டு பின்னால் போய் கால் பிடிக்கிற வேலையை இந்த seeman நன்றாக செய்வான். அறக்கழகத்துல நம்ம ஒரு மாதத்துக்கு முன்பு பேசணும், சேலத்துல குடிச்சிட்டு பில்லு கொடுக்காம ஓடி போயிட்டான்னு சொன்னோம். ட்விட்டர்ல எக்ஸ் தளத்துல அது ட்ரெண்ட் ஆச்சு.
ஆமா
நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க நீ ஆதாரத்தை வெளியிடுறான், டேய் உங்க அண்ணனை கேஸ போட சொல்றான், நான் ஆதாரத்தை வெளியிடுறேன்னு சொன்னேன். இன்னைக்கு வரைக்கும் கேஸ் போட முடியல என் மேல.
ஆமா.
ஏன் நீ கேஸ் போடல? நீ திராணி இருந்தா கேஸ போடு, நான் ஆதாரத்தை கொடுக்குறேன். ஆச்சா, ரமேஷ் என்கிற தோழர், உன்னோடு அணுக்கமாக இருந்த தோழர், நீ வந்து சுடுகாட்டுக்கு சென்று புணங்களை புணர்ந்தவன்னு சொன்னார், குற்றச்சாட்டை வச்சாரு. நீ யார் யாரோடெல்லாம் தகாத உறவு வைத்துக் கொண்டிருந்தாய் சொன்னார். அவர் மேல ஏன் நீ கேஸ் போடல? நீ கேஸ் போட்டா உன்னுடைய ஆதாரங்கள் அம்பலமாகி போகும். விஜயலட்சுமி இவ்வளவு பேசிச்ச, நீ விஜயலட்சுமி ஏதாவது செய்ய முடிஞ்சதா? நீ யார் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும். அரசியலுக்கு அல்ல, ஒரு சாதாரண மனிதனாக இருப்பதற்கு கூட லாயக்கற்ற ஒரு மனிதனாக வெளிப்படுகிறார் seeman. அவர் இந்த சமூகத்துக்கு ஆக பெரிய கேடு. அந்த கேட்டுக்கு துணை போகிற அண்ணாமலை கிருஷ்ணசாமி வகைராக்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் தமிழ்நாட்டில் தனிமைப்பட்டு போயிருக்கிறீர்கள். இந்த விஷயத்தின் மூலமாக நீங்கள் தமிழ்நாட்டு மக்களிடத்தில் அம்பலப்பட்டு போயிருக்கிறீர்கள்.
ஓகே, இது ஒரு வெறும் சாதாரண விவாதமாக இதை நான் கருதவில்லை. இது காலத்தின் கட்டாயம் என்றுதான் கருதுகிறேன். ஒரு ஊடகவியலாளர் என்பதையும் தாண்டி இது உணர்வுபூர்வமாக அணுக வேண்டியிருக்கிறது. அதே சமயத்தில் இதில் உள்ள வன்மத்தை விஷமத்தை மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டிய மிக முக்கியமான ஊடக பணி என்று அதை நான் கருதுகிறேன். இப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாதத்தில் உள்ள அறக்களத்துக்காக நேர ஒதுக்கிடுகின்றன.
நன்றி.